ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. பக்தர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான வணக்கம். நேயர்களே, ஸ்ரீ பதஞ்சலி மகரிஷி யோகாலயம் மாங்காட்டினுடைய 30ஆம் ஆண்டு குருபூஜை விழா, சற்குரு '0 பிக்க்ஷுனுடைய 27ஆம் ஆண்டு குருபூஜை விழா டிசம்பர் மாதம் 29-12-2024 சென்னை மாங்காட்டில் கல்யாணி திருமண மண்டபம் மெயின் ரோட்டில் இருக்குது. அதில் காலையில் 8 மணி முதல் மதியம் 1 மணி வரைக்கும் சிறப்பாக நடைபெற உள்ளது. இதனுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றைய தினம் அதில் கலந்து கொள்கின்ற எல்லோருக்குமே எளிமையான தியான பயிற்சி, எளிமையான முத்திரை பயிற்சி, எளிமையான நாடி சுத்தி, நம்ம வாழ்க்கையை எப்படி வளமாக வச்சுக்கிடணும், ஆரோக்கியத்திற்கு உகந்த ரகசியங்கள் அனைத்துமே அதில் கொடுக்க இருக்கின்றேன். அதே போல் 108 தீபம் அன்றைய தினம் ஏற்றுகின்றோம். அந்த 108 தீபத்தில் நமது குருநாதர் வணங்கிய எல்லா சித்தர்களும் அருவமாக இருந்து எல்லோருக்கும் ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் கொடுப்பாங்க, நிச்சயமாக கொடுப்பாங்க. உடல் ஆரோக்கியம், உள்ளமைதி, ஆத்மானந்தத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான தீப வழிபாடு, பக்தி பஜனை நடைபெற உள்ளது. யோகாசன செயல்முறை விளக்கம் கொடுக்குறோம். இதையும் தாண்டி அன்றைய தினம் ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு கிரியேட் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்டவர்களை அந்த ஒரே இடத்தில் அமர வைத்து உலக நலனுக்காக ஒரு சக்ரா தியானம், இதை நோவாலிருந்து ஒரு வேர்ல்டு ரெக்கார்டாக எடுப்பதற்கு அழைத்திருக்கிறோம். 500 பேருக்கு அட் ஏ டைம் ஒரு அருமையான ஒரு சக்கரா தியான பயிற்சி. ஸோ இது வேர்ல்டு ரெக்கார்டில் நிச்சயமாக இடம்பெற உள்ளது. ஸோ இந்த அற்புதமான குரு பூஜை விழாவில் ஒவ்வொருவரும் கலந்து இந்த பயிற்சிகளை அழகாக எடுத்துக்கோங்க. குரு அருள் பிரசாதமும் வழங்க உள்ளது. இதில் கலந்து உங்கள் வாழ்க்கை வளமாக நலமாக அமைய அன்போடு அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.